அன்னையர் தினத்தை, அன்னையர் நாளை முன்னிட்டு கவிதையாக சிறப்பு கவிதை படிக்க வருகின்றதான புலியூர் கேசிகி அவர்களை மேடைக்கு வரும்படி அழைப்போம். நன்றாக கரவொலி எழுப்பி அவர்களை நாங்கள் மேடைக்கு அழைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். கவிதை புனைய வருகை தருகின்றதான அம்மையார் அவர்களை நாங்கள் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
தமிழே உனக்கு என் முதல் வணக்கம், உன்னை தழுவும் இதழ்களில் தேன் சுரக்கும். தமிழே உடல்தனில் உயிர் இருக்கும் வரை தருவாய் பெருமை இனி எனக்கும். கரையின்றி தமிழின் மாண்பை காத்திட்ட எந்தன் பாட்டன் Maraimalai Adigal தம்மின் மலர்பதம் வணங்குகின்றேன். தனித்தமிழ் நாளும் போற்றிய தையல் நீலாம்பிகையின் ஆட்சி தளிர்பதம் வணங்குகின்றேன். இன்று அன்னையர் தினத்திற்கு உங்களை எல்லாம் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஒரு கவிஞர், எழுத்தாளர், 35 நூல்களை எழுதியிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் முதல் 4 வரி கவிதை கூட என்னுடையதுதான். கலைச்செல்வி புலியூர் கேசிகன், Tamil கடல் மறைமலை அடிகளாருடைய கொள்ளு பெயர்த்தி, ஈவேரா பெரியார் அவர்களுக்கு பெரியார் என்ற பட்டத்தை வழங்கிய நிகழ்ச்சியில் தலைமையேற்ற நீலாம்பிகை அம்மையாரின் பெயர்த்தி. என்னுடைய தந்தையார் உரையாசிரியர் புலியூர் கேசிகன், 115 நூல்களை எழுதியவர், சங்க இலக்கியங்கள் முழுவதற்கும் உரை எழுதியவர். தமிழரசி சொன்னது போல நானும் ஒரு செய்தி வாசிப்பாளர், கனடா சேனல்ல ஒரு 5 ஆண்டுகளா. இப்போ இடையில இந்த ஜனவரியிலேருந்து நிறுத்தியிருக்கேன், சில உடல்நல பிரச்சனை காரணமாக. 5 ஆண்டுகளாக தொடர்ந்து செய்தி, Tamil செய்தி வாசிச்சுட்டு இருந்தேன். தம்பி நிமலன் வந்து ஏற்கனவே 100 Tamil ஆசிரியர்களுக்கு சிறப்பு செய்தார். ஏன்னா பொதுவாக Tamil ஆசிரியர்கள் சிறப்பு செய்யறதுனாலே ஒரு குதூகலமான, நம்ம இன்னைக்கு மிகப்பெரிய உயரத்தை எட்டுறதுக்கெல்லாம் தமிழாசிரியர் காரணமாக நமக்கு இருப்பாங்க. நம்மளை வந்து ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி நம்மளை வளர்த்து எடுக்கிறது தமிழாசிரியர்களோட பெரும் பங்கு. பொதுவாக ஆசிரியர்களுக்கு உண்டு, தமிழாசிரியர்களுக்கு அது மிக அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் ஒருத்தரை நம்ம அவங்கள நினைப்போம். அதனால அந்த நிகழ்ச்சி நாங்கள் சிறப்பாக நிமலன் பண்ணியிருந்தாங்க, அந்த கிரேட் இந்தியா மூமெண்ட்டு. என்ன வந்து கவிதை ஒன்று அம்மா பற்றி எழுதணும் அப்படின்னாங்க. ஒரே ஒரு சம்பவம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னோட அம்மா வந்து 87 வயது வரைக்கும் ஒரு 15 ஆண்டுகள் அவங்கள குளிப்பாட்டணும், சாப்பாடு ஊட்டணும், ட்ரெஸ் பண்ணி விடணும், பல்லு விளக்கி விடணும், எல்லாமே நான் தான் பார்த்தேன். ஒரு நாளும் நான் சலிச்சுக்கிட்டது இல்லை.
எல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு போவேன் நான். எங்கள் அம்மா வந்து என் மடியில தான் உட்காருவாங்க, என் மேலே தலை வச்சு தான் தூங்குவாங்க. அப்படி ஒரு தாயை ஒரு வளர்க்குற ஒரு சிறப்பு எனக்கு கிடைச்சது. அவங்கள ஒரு மகளாக நான் பார்த்தேன். அவங்க கூட உடல் நலம் இல்லாதவங்க தான். அந்த அந்த ஒரு தகுதி எனக்கு இங்கே நிற்கிறதுக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஒரு கவிதை அன்னையர்களை இப்போ என்ன இங்கே நான் நிற்க காரணமே என் அம்மா தான். ஒரு ஒரு நிகழ்ச்சி, ஒரு நூல் வெளியிடுறேன், ஒரு எங்கேயாவது ஒரு சிறப்பு செய்தால் அந்த சால்வை கொண்டது எங்கள் அம்மாவுக்கு நான் போடுவேன். போட்டதும் கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கிடைக்கும் எனக்கு எங்கள் அம்மா கிட்ட இருந்து. அதுதான் எனக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய உந்துதலாகவும் வெற்றியாக இருக்கும் எப்பவுமே. ஏன்னா அந்த 87 வயது தாயின் முத்தம்ன்றது அவ்வளவு விலை மதிக்க முடியாதது. அந்த கவிதையை உங்களுக்கு நான் இப்போ தரேன். சும்மா நேற்று இது எழுதுனதுதான். எமக்கென உலகினில் இருக்கிற ஓர் உயிர் நீதானம்மா, நீதானம்மா. தனக்கென எதுவுமே இதுவரை நினைக்கல, ஏனோ அம்மா, ஏனோ அம்மா. ஈரைந்து மாதங்கள் இள வயிற்றில் எமை சுமந்தாய், நீ சுமந்தாய். ஆசைப்பட்ட எதையுமே தின்ன முடியாமல் நீ தவித்தாய், நீ தவித்தாய். தின்ன உணவு அத்தனையும் ஒவ்வாமையால் நீ உமிழ்ந்தாய், உமிழ்ந்தாய். பத்தியம் நீ இருந்தாய், நித்திரையை துறந்தாய். பத்திரமாய் எமை நீ சித்திரமே ஈன்றாய், எமை ஈன்றாய். மெத்த படித்திட மேதினி புகழ்ந்திட மெழுகாய் தினமும் நீ உழைத்தாய். பட்ட துயர் எல்லாமும் மறந்தாய், நீ மறந்தாய். எமை பெற்றெடுத்த பொழுதில் எம் கத்தும் குரல் கேட்டிட அழுதாய், நீ அழுதாய். கண்ட வலி எல்லாமே காணாமற் போய்விட தொழுதாய், இறை தொழுதாய். குருவியை பாலாக கொடுத்து பசி தீர்த்து வளர்த்தாய், நீ வளர்த்தாய். அணிகிற சேலையில் அழகிய தொட்டிலை அமைத்தாய், நீ அமைத்தாய். அல்லும் பகலும் கை அயராமல் தொட்டிலாட்டி கழித்தாய், நீ கழித்தாய். கைரேகை தொலைந்திட உன் கனவெல்லாம் கலைந்திட எந்நேரமும் எமை காத்தாய், கண் இமையெனவே நீ பார்த்தாய். கால் தொட்டு வணங்கி கண்முற்றி கொள்ள இதோ கூடியிருக்கிறோம் அம்மா, கூடியிருக்கிறோம். அன்பென்னும் மழையினில் அன்றாடம் நனைந்திட நாடுகிறோம் அம்மா. நீ தெய்வம் அம்மா. இம்மாபெரும் உலகில் எமை ஈன்றெடுத்த தாயே, நீயே எமது இறைவி அம்மா. நன்றி, வணக்கம். உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த அமைப்பு வந்து எந்தவித சுயநலமும் இல்லாம ஏதோ ஒரு நல்ல விஷயங்களை செய்துட்டே இருக்கணும்னு நினைக்கிறது தான். ஏன்னா கடந்த ஒரு மாதமா என்னால் உடல் நலம் சரியில்லாதனால எந்த வேலைக்குமே நான் எங்கேயுமே போகலை. தம்பி கூப்பிட்டதுனால இன்னைக்கு தான் நான் முதல்ல வெளியில வரேன் எந்திரிச்சு. ஏன்னா 3 நூல்கள் நான் வெளியிடுறேன் 17ஆம் தேதி என்னோடது. அக்காவின் வளையல் அப்படின்ற குறுங்காப்பியம். யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ வாங்க, சென்னை பவர் ஹவுஸ்ல படைப்பு அரங்கம், அங்கதான் என்னோட 3 நூல்கள் நாங்கள் வெளியிடுறோம். ஒன்று அக்காவின் வளையல் குறுங்காப்பியம், மற்றொன்று அப்பாவின் பை அப்படின்ற 45 கவிதைகள் என்னோட தொகுப்பு, இன்னொன்று பிழைகள் பிழைத்து போகட்டும் அப்படின்ற ஒரு கவிதை தொகுப்பு. வாய்ப்புள்ளவங்க வாங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்தும். அம்மாவை பொண்ணா பூவா பார்த்துக்கோங்க. அம்மா மட்டும் இல்லை, அப்பா, நம்ம கூட பிறந்தவங்க, உறவு, சொந்தம், யாரையும் எந்த சூழல்லையும் யாருமே விட்டு கொடுத்துறாதீங்க. இந்த பிறவியில தான் நம்ம உறவா இருக்கோம். அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா இருப்போம், அன்பா இருப்போம், அன்பு சூழ் உலகை உருவாக்குவோம். நன்றி.
நன்றிமா. சிறப்பாக கவிதை வாசித்ததான அம்மை அவர்களுக்கு நம்முடைய கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களையும் நம்முடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம்.